தேவமாதாவின் வணக்க மாதம் மே மாதம் 27ஆம் தேதிக்கான சிந்தனை. அன்னை மரியாவின் மாசற்ற திரு இருதயம். முதலாவது, அன்னை மரியாவின் மாசற்ற இருதயம் இயேசு கிறிஸ்து நீங்கலாக மற்ற அனைத்து இதயங்களிலும் மேன்மை மிக்கது. இரண்டாவது, அன்னை மரியாவின் இருதயம் அனைத்து இதயங்களிலும் தூய்மையானது. மூன்றாவது, அன்னை மரியாவின் இருதயம் அனைவராலும் அன்பு செய்யத்தக்கதாக உள்ளது. முதலாவது, அன்னை மரியாவின் மாசற்ற இருதயம் இயேசு கிறிஸ்து நீங்கலாக மற்ற அனைத்து இதயங்களிலும் மேன்மை மிக்கது. வல்லவராம் கடவுள் தாம் படைத்த இதயங்களிலே இயேசு கிறிஸ்துவின் திரு இருதயத்திற்கு அடுத்தபடியான இருதயமாக மரியாயின் மாசற்ற இதயத்தை படைத்தளித்ததனால் அவ்விருதயம் அனைத்து மேன்மையுடனும் எல்லாவித வணக்க புகழ்ச்சிக்கும் உரியதுமாக இருக்கிறது. தந்தை, மகன், தூய ஆவியாகிய மூவொரு இறைவன் அன்னை மரியாவின் இதயத்தை மேன்மையான இதயமாகவும் உன்னத வரங்களாலும் விலையேற பெற்ற அருளாலும் நிறைவோடு அலங்கரிக்க விரும்பினதால் தந்தையாம் இறைவன் தமது அளவற்ற வல்லமையால் அந்த பரிசுத்த கன்னிகையை தம் பிரிய மகளாக ஏற்று அந்த மகளுக்கு வணக்கம், அமைதி, கீழ்ப்படிதல் ஆகியவை அடங்கிய இதயத்தை வழங்கினார். இரண்டாம் ஆளாகிய மகனாகிய இயேசு அந்த தூய கன்னியின் கருவறையில் தங்கி வளர்ந்திட திருவுளம் கொண்டதால் இறைமகனாகிய தமக்கு தாயாவதற்கு ஏற்புடைய இதயத்தை தந்தருளினார். தூய ஆவியாராம் மூன்றாம் ஆளாகிய இறைவன் கன்னிமரியா தமது நேசத்திற்கு பாத்திரமானவராக இருந்ததால் அவருக்கு இறை அன்பு பற்றி எரியும் இதயத்தை கொடுத்தார். எனவே மரியன்னையின் மாசற்ற திரு இருதயத்தின் மேன்மையை மானிடரான நம்மால் எடுத்துரைப்பது இயலாத காரியமே. விண்ணகத்தில் அன்னை மரியாவின் மாசற்ற திரு இதயத்தை போற்றி கொண்டாடும் வானதூதர், புனிதர்கள், அனைத்து விண்ணகவாசிகளுடன் சேர்ந்து நாமும் அந்த திரு இருதயத்தை பக்தி உருக்கத்துடன் நேசித்து அந்த இருதயத்தின் மேன்மையை விண்ணகத்திலும் கொண்டாடிடும் வரம் கேட்போம். இரண்டாவது, அன்னை மரியாவின் இருதயம் அனைத்து இதயங்களிலும் தூய்மையானது. அன்னை மரியாவின் இருதயம் மிகுந்த தூய்மையுடையதாக உள்ளது. அனைத்து நற்பண்புகளிலும் உறைவிடமாகவும் மேன்மையான முன்மாதிரியாகவும் இயேசுவின் திரு இருதயத்திற்கு ஒத்ததாகவும் இறைவன்பால் கொண்டுள்ள அன்பினால் மற்ற எந்த புனிதர்கள், தூய்மையான புனிதர்கள், மனிதர்கள், விண்ணகவாசிகளையும் விட மிக அதிகமான பற்றுதலுடன் பற்றி எரிந்து கொண்டிருப்பதாக உள்ளது. அனைத்து நற்பண்புகளிலும் இருப்பிடமாகிய அன்னை மரியாவின் மாசற்ற திரு இருதயம் நமக்கு முன்மாதிரியாக உள்ளதால் நாம் அந்த இதயத்தின் பண்புகளாகிய தாழ்ச்சி, கீழ்ப்படிதல், அன்பு, பொறுமை, சாந்த குணம் ஆகியவற்றை நாமும் பின்பற்றி வாழ முயற்சிப்போமாக. மேலும் அன்னையின் இதயம் பாவத்தின் கறையின்றி மாசற்றதாக விளங்குவதைப் போல நாமும் பாவத்தை வெறுத்து ஒதுக்க அனைத்து முயற்சிகளையும் செய்து வாழ்வோம். இவ்வாறு அன்னை மரியாவின் இருதயத்தின் அன்பையும் இயேசு கிறிஸ்துவின் மகா பரிசுத்த இருதயத்தின் அன்பையும் ஒரு சேர பெற்றுக்கொள்வோமாக.
மூன்றாவது, அன்னை மரியாவின் இருதயம் அனைவராலும் அன்பு செய்யத்தக்கதாக உள்ளது. அன்னை மரியாவின் மாசற்ற இருதயமானது இயேசு கிறிஸ்துவின் மகா பரிசுத்த திரு இருதயம் நீங்களாக அனைத்து அருள் வரங்களையும் அருங்குணங்களையும் கொண்டதாக இருக்கின்றது. அவரது இதயத்தில் மானிடராகிய நம்மீது பொங்கி வழியும் தயையினாலும் அளப்பரிய அன்பினாலும் நமது அன்புக்கும் நன்றிக்கும் மிகவும் பாத்திரமுள்ளதாக உள்ளது. அவர் விண்ணகத்தில் மகிமையோடு வீற்றிருந்தாலும் மானிடராகிய நம்மீது கொண்ட அக்கறையினால் நாம் துன்பமும் இன்னலும் உற்று தவிக்கும் வேளையில் நாம் திடம் கொண்டிட தஞ்சமும் அடைக்கலமாகவும் தம் இருதயத்தை தருகிறார் அன்னை. நாம் அன்னை மரியா மீது காட்டும் அன்பிற்கும் இரக்கத்திற்கும் பதிலாக நாம் அவருக்கு அன்பானவர்களாகவும் அவரை போன்று பாவத்தை விலக்கி வாழ்ந்து அவரை போன்று இறை திருவுளத்தை நிறைவேற்றி வாழ்ந்து அவரை நம் வாழ்வில் முன்மாதிரியாக கண்டு பாவித்து வாழ்வோம். இத்தகைய வாழ்வே நாம் அன்னைக்கு செலுத்த வேண்டிய உண்மையான நன்றியறிதலாகும். இன்றைய நாளுக்கான ஜெபம். ஓ மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, இறையன்பின் இருப்பிடமே, தயை கடலே, அமைதியின் அரியணையே, அனைவராலும் மிகவும் நேசிக்கத்தக்க அன்பு வடிவான மாசற்ற இருதயமே, ஆராதனைக்குரிய உம் திருமகனும் எங்கள் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்துவுக்கு உகந்த ஆலயமே, எல்லா விண்ணகவாசிகளாலும் புனிதர்களாலும் வானதூதர்களாலும் அனைத்து மன்னக மாந்தராலும் வணங்கப்பட்டத்தக்க இருதயமே, அனைத்து நற்பண்புகளுக்கும் மேல்வரி சட்டமாக விளங்கும் அன்னையின் இருதயமே, மீட்பராம் இயேசு கிறிஸ்துவின் சாயலை கொண்டிருக்கும் திரு இருதயமே, எங்களின் மீட்பிற்காக உம் திருமகனின் பாடுகளோடு அவமானங்களையும் பாடுகளையும் துன்பங்களையும் அனுபவித்த திரு இருதயமே, பாவிகளாயிருக்கிற நாங்கள் உமக்கு செலுத்துகின்ற வணக்க புகழ்ச்சிக்கு இறங்கி எங்களுடைய துன்ப வேலைகளின் போது உம் திருப்பாதத்தில் சமர்ப்பிக்கும் மன்றாட்டுகளுக்கு செவி சாய்த்தருளும். எங்கள் அனைவரது இதயங்களையும் உமது திருமகன் பக்கமாய் திருப்பி உம் இதயத்தில் இடைவிடாமல் பற்றி எறிகின்ற இறை அன்பின் சுவாலையினால் எங்கள் இதயத்தை பற்றி எறிய செய்தருளும். எங்களது அவசரங்களிலே எங்களுக்கு உதவியாக வாரும். துயர வேளையிலும் ஆறுதலின்றி தவிக்கும் நேரத்தில் எங்களுக்கு ஆறுதலாயும் தேற்றரவாகவும் வந்தருளும். எங்களது சோதனைகளில் திடனாயிரும், ஆபத்து வேளையில் தஞ்சமாயிரும், மரண வேளையில் ஆதரவாயிரும், இறுதியில் முடிவில்லா நிலைவாழ்வை எங்களுக்கு பெற்று தந்தருளும். ஆமீன். இத்தினத்தில் அடிக்கடி ஜெபிக்க வேண்டிய ஜெபம்: மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, இயேசு கிறிஸ்துனாரி திரு இருதயத்தின் உத்தம சாயலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இன்றைய தினத்தில் செய்ய வேண்டிய நற்செயல்: மரியாவின் மாசற்ற திரு இருதயத்திடம் உருக்கமாக ஜெபித்தல், அந்த சபையில் சேர முடிந்தால் சேருவது. புதுமை.
ஒரு மனிதர் நெடுங்காலம் மிகவும் நல்லவராக பாவத்தை விலக்கி வாழ்ந்து வந்தார். ஒருமுறை ஏதோ ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலையால் அலகையின் சோதனைக்குட்பட்டு மிகவும் கனமான பாவத்தை கட்டி கொண்டார். பாவம் செய்த பின்னர் அதன் கொடூரத்தை அறிந்தவராக மிகவும் மனவேதனைப்பட்டு கதறி கதறி அழுதார். கடவுளுக்கு விரோதமாக தான் செய்துவிட்ட இந்த கனமான பாவத்தை ஒப்புரவு அருட்சாதனத்தின் மூலமாக நீக்கிக் கொள்ள பாவ சங்கீர்த்தனம் செய்துவிட தீர்மானித்தார். ஆனால் தான் செய்த பாவத்தின் அருவருப்பை எண்ணி, அத்தகைய பாவத்தை நான் எவ்வாறு ஒரு குருவானவரிடத்தில் வெளிப்படுத்துவேன் என்று எண்ணி மிகவும் வெட்கமடைந்தார். அவ்வாறு வெட்கப்பட்டாலும் தான் செய்த பாவத்தின் கொடுமையை உணர்ந்து வேதனையும் அனுபவித்தார். இதனால் அவரால் சரியாக உண்ணவும் உறங்கவும் முடியவில்லை. அன்றாட வாழ்க்கையின் கடமைகளையும் சரிவர செய்யவில்லை. அவரது குற்ற உணர்வு அதிகமான போது அவர் தண்ணீரில் விழுந்து தற்கொலை செய்து கொள்ள தீர்மானித்து ஆற்றங்கரைக்கு சென்றார். ஆனால் அங்கு சென்றபோது தற்கொலை செய்து கொண்டு மரித்தால் தனக்கு நரகம்தான் கிடைக்கும் என்பதை எண்ணி தற்கொலை எண்ணத்தை கைவிட்டு அங்கிருந்து பயந்து ஓடி வந்து விட்டார். பின்னர் கண்ணீருடன் ஆண்டவரை நோக்கி தன் பாவத்தை கழுவி மன்னிக்க வேண்டும் என்று உருக்கமாக ஜெபித்த போதிலும் பாவ சங்கீர்த்தனம் செய்யாமல் விடுவது சரியல்ல என்பதை எண்ணி வேதனையுற்றார். பின்னர் அவர் அநேக ஆலயங்களையும் திருத்தலங்களையும் திருப்பணியாக சென்று சந்தித்து ஏராளமான ஜெபங்களை ஜெபித்ததுடன் தான் தர்மங்களையும் செய்தார். ஆயினும் அவரால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. ஒரு நாள் துணிவை வரவழைத்து கொண்டு ஒரு ஆலயத்திற்கு சென்று பாவ சங்கீர்த்தனம் செய்ய தீர்மானம் செய்ய ஆலய வாசல் வரை சென்று மீண்டும் துணிவு வராததாலும் வெட்கத்தாலும் இனி ஒருபோதும் இந்த பாவத்தை பாவசங்கீர்த்தனத்தில் சொல்ல மாட்டேன் என தீர்மானித்து திரும்ப வந்துவிட்டார். இவ்வாறு ஓரிரு முறை நடந்தது. ஒரு நாள் அவருக்கு தன் வேதனையை அன்னை மரியாவிடம் கூறி அவரது உதவியை நாடினால் நன்றாக இருக்கும் என தோன்றியது. உடனே ஒரு ஆலயத்திற்கு சென்று அங்கிருந்து அன்னை மரியாவின் சொரூபத்தின் முன் முகம் குப்புற விழுந்து கண்ணீர் விட்டு அழுது தான் செய்த பாவத்தையும் அதனை பாவசங்கீர்த்தனத்தில் வெளிப்படுத்த முடியாத தான் தவிக்கும் தவிப்பையும் எடுத்துரைத்து தனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று மனதுருக வேண்டினார். அன்னை மரியாவின் திருமுன்னர் ஜெபிக்க ஜெபிக்க அவருக்கு இருந்த கூச்சங்கள் பயங்கள் அனைத்தும் படிப்படியாக நீங்கின. புதிய மனிதர் போல் புது தெம்படைந்தவராய் துணிவுடன் அந்த ஆலயத்திலிருந்து குருவானவரிடத்தில் தனது அனைத்து பாவங்களையும் தான் சொல்ல வெட்கப்பட்டு தவித்த அந்த பெரிய பாவத்தையும் ஒன்றும் மறைக்காமல் அவரிடம் கூறினார். அப்போது அவரது மனதில் எல்லை காண முடியாத அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைவதை உணர்ந்தார். நல்லதொரு பாவ சங்கீர்த்தனத்தை செய்வதற்கு உதவி செய்த அன்னை மரியாவுக்கு தனது நெஞ்சார்ந்த நன்றிகளை கூறியவராக தன் வீட்டிற்கு புதிய மனிதராக திரும்பினார்.
கிறிஸ்தவர்களாகிய நாம் பாவ சங்கீர்த்தனத்தை அடிக்கடி செய்து நமது உள்ளத்தையும் ஆன்மாவையும் தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டும். நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்வதற்கு நாம் முதலில் அன்னை மரியாவின் உதவியை நாடி அவர் நமக்கு துணிவையும் எதையும் மறைக்காமல் வெளிப்படுத்தும் மன வலிமையும் தரும்படி மன்றாடுவோம். புனித பெர்னர்து அன்னை மரியாவை நோக்கி வேண்டின ஜெபம். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடி வந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறந்து உம்முடைய மன்றாட்டுகள் உதவியை கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியர்களுடைய ராக்கினியான கன்னிகையே, தயையுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உம்முடைய திருப்பாதத்தை அண்டி வருகிறேன். பெருமூச்செறிந்து அழுது பாவியாகிய நான் உமது தயாளத்துக்கு காத்து கொண்டு உமது சமூகத்தில் நிற்கிறேன். அவதரித்த வார்த்தையின் தாயே, என் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரியாய் கேட்டு தந்தருளும். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலம் மீதும் அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலம் மீதும் அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலம் மீதும் அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை.